தமிழகம் முழுவதும் நேற்று பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானதை அடுத்து சேத்துப்பட்டு செஞ்சி சாலையில் உள்ள திவ்யா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படித்த போலூரை சேர்ந்த மாணவி வித்யாஸ்ரீ ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண் பெற்று மாவட்டத்தில் முதலிடம் பிடித்தார். இதையடுத்து மாணவி வித்யாஸ்ரீக்கு பள்ளி வளாகத்தில் பாராட்டு விழா நேற்று நடந்தது. திவ்யா கல்வி குழுமத்தின் தாளாளர் செல்வராஜன் தலைமை வகித்தார். செயலாளர் செந்தில்குமார், துணைத் தலைவர் பிரவீன்குமார், பேரூராட்சி துணைத் தலைவர் சேர்மன் திலகவதி செல்வராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதல்வர் முரளி வரவேற்றார். விழாவில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த மாணவி வித்யாஸ்ரீக்கு தாளாளர் செல்வராஜன் சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி திவ்யா கல்வி குழும அறக்கட்டளை சார்பில் ஊக்கத்தொகை ரூபாய் ஒரு லட்சம் வழங்கி பாராட்டி பேசியதாவது: திவ்யா மெட்ரிக் பள்ளியில் மாணவி வித்யாஸ்ரீ மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்த வெற்றி பள்ளி நிர்வாகம், முதல்வர், துணை முதல்வர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் கூட்டு முயற்சியின் பலனாகும். முதலிடம் பிடித்த மாணவி வித்யாஸ்ரீ தொடர்ந்து மென்மேலும் உயர வாழ்த்துகிறேன். இவ்வாறு அவர் பேசினார். தொடர்ந்து பள்ளியில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவி டயானா மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த மாணவி மதுமிதா ஆகிய இருவரை பாராட்டி சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி பாராட்டினார். மேலும் மாணவியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் அனைவரையும் பாராட்டி ஊக்கத்தொகை வழங்கி இதேபோன்று வரும் ஆண்டுகளிலும் பல மாணவர்களை வெற்றி பெற செய்து பள்ளிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றார். துணை முதல்வர் சுரேஷ் நன்றி கூறினார்.
தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அதிகபட்ச மதிப்பெண்ணையும் மாவட்டத்தில் முதல் மூன்று நான்கு ஐந்து இடங்களை பெற்றிருந்தோம். முதல் இடத்தை பெற வேண்டும் என்கின்ற லட்சியத்தை இப்போது அடைந்திருக்கின்றோம். அந்த லட்சியத்தை அடைவது என்பது கல்வி நிர்வாகமாகிய என்னுடைய நிர்வாகத்தின் கீழ் என்னுடைய குடும்ப அறக்கட்டளை உறுப்பினர் சார்பாக என்னுடைய மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியுடைய முதல்வர், துணை முதல்வர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், அந்த மாணவ செல்வங்களை ஊக்குவிக்கின்ற பெற்றோர்கள், இத்தனை பேருடைய கூட்டு முயற்சியின் விளைவாக மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் அடைந்திருக்கின்றோம் என்பதை உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.